இந்த வாரம் நீதிபதிகள் வாரம். இன்று மிக முக்கியமான இரண்டு தீர்ப்புகள் வந்திருக்கு. அதாவது ஹைகோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்திருக்கு, உச்ச நீதிமன்றத்துல இருந்து ஒன்றிய அரசை வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு வழக்கு குறித்து தான் நம்ம பேச போறோம். முதல்ல வந்துட்டு ஹைகோர்ட்ல என்ன தீர்ப்பு வந்தது, அது யார் குறித்தன தீர்ப்பு என்று சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதி முக்கியமான தீர்ப்பு, சாதி பெருமை பேசுறவங்களுக்கு தான் ஏன் சாதி தான் உயர்ந்த சாதி என்று பெருமை பீத்தி திரிபவர்களுக்கு மண்டையில நங்குன்னு அடிக்கிற மாதிரி அருமையான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அதாவது கல்வி நிறுவனங்கள்ல இனிமே சாதி பெயர்ல கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடாது. கல்வி நிறுவனங்களுக்கு கொடை கொடுக்கக்கூடியவர்கள், கொடையாளர்களுக்கு அவங்களுடைய பெயர் மட்டும்தான் இருக்கணும், சாதி பெயர் இருக்கக்கூடாது என்று சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, சாதி சங்கங்கள் சாதி பேர்ல இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் அந்த சாதி பெயரை திருத்தம் செஞ்சிடணும். அப்படி திருத்தம் செய்யாதவங்க சட்டத்துக்கு முரணாக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி அவங்களுடைய சாதி சங்கத்தை ரத்து பண்ணலாம் என்று ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்துட்டு பதிவுத்துறை ஐஜிக்கு, அவங்க பதிவு பண்றவங்களுக்கு இந்த தீர்ப்பு நகலை அனுப்ப சொல்லியும், சாதி பெயர் எங்கேயும் இருக்க வச்சு பதிவு பண்ணக்கூடாது என்று சொல்லியும் தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை நான்கு வார கால காலங்களுக்குள்ள செயல்படுத்தி ஆகணும் என்று சொல்லியிருக்கு. அதே போல அரசு நடத்தக்கூடிய கள்ளர் சீர்திருத்த பள்ளி, ஆதி திராவிடர் நல பள்ளி என்று சாதி பெயர்ல இருக்கிற பள்ளிகள்லாம் எடுத்துட்டு அரசு பள்ளி என்று மட்டும் வைக்கணும் என்று சொல்லி இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு சாதி பெருமை பேசி வன்முறைய தூண்டுபவர்களுக்கு ஒரு சரியான சமட்டி அடி. இந்த தீர்ப்பை, இந்த வழக்கு யார் தொடுத்தாங்கன்னாக்க தென்னிந்திய மகாஜன சங்கம் நிர்வகிக்கிறதுக்காக இந்த அதிகாரியை நியமிச்சாங்க. அந்த அதிகாரியை எதிர்த்து தான் இந்த வழக்கு போட்டாங்க. இந்த தீர்ப்பு குறித்து ஏற்கனவே நாங்குநேரியில வந்துட்டு அந்த பள்ளி சிறுவர்களை வீடு பூந்து சென்று சாதியை கொடுமையை பண்ணாங்க. வெட்டி அந்த பதினொன்னாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை வெட்டினாங்க. மாற்று சாதி சார்ந்த பசங்க, தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்த அந்த பையன் மாணவனை வந்து வெட்டினாங்க. அது மட்டும் இல்லாம சமூகத்துல ஆணவ கொலைகள் நிறைய நடக்குது, பள்ளிக்கூடங்கள்ல இந்த மாதிரி சாதி கயிறு கட்டிட்டு இருக்காங்க என்று சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் நீதியரசர் சந்துரு தலைமையில ஒரு கமிஷன் அமைச்சது. அவரு அவரு வந்துட்டு ஒரு ஆறு மாத காலம் ஆய்வு செய்து அவர் கொடுத்த விசாரணையும் அறிக்கையும் இதுதான், பள்ளி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய அஞ்சு சாதி பெயரை எடுத்துடணும். அதே போல வந்துட்டு இந்த கயிறு கட்டுறது பள்ளிக்கூடங்களுக்கு பசங்க யாரும் சாதி அடையாளத்தை குறிக்கிற மாதிரி கயிறு யாரும் கட்டி வரக்கூடாது, பெயருக்கு பின்னாடி சாதி போடக்கூடாது, இப்படியெல்லாம் பல்வேறு அறிக்கையை சந்துரு நீதியரசர் சந்துரு தலைமையிலான அந்த குழு வந்து ஒரு நபர் கமிஷன் அந்த அறிக்கையை தாக்கல் செய்தது. அறிக்கையை ஒட்டி தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. உண்மையிலேயே இந்த தீர்ப்பு வந்து மிகவும் வரவேற்க தகுந்த தீர்ப்பு. இது போன்ற ஒரு தீர்ப்பு வந்து சாதி வெறி பேசக்கூடிய அந்த சாதி பெருமை பேசக்கூடிய அந்த சாதி வெறியர்களுக்கு மண்டையில நடு மண்டையில ஆணியால நச்சுன்னு அடிச்சது போன்ற ஒரு தீர்ப்பு. உண்மையிலேயே நீதி அரசர்கள் போன வாரம் அந்த ஆர் எஸ் எஸ் ரவிக்கு சமட்டியால அடிச்சு மான ரோசம் உள்ள ரவியா இருந்தாக்க இன்னாருக்கே ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். அந்த ஆளு பண்ண மாட்டாரு. அவருக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான தீர்ப்பை வழங்கி உனக்கு வந்துட்டு தனி அதிகாரம் ஒன்றும் இல்லை, நீ வந்துட்டு மாநில அரசு அமைச்சரவைக்கும் முதல்வருக்கும் கட்டுப்பட்டவர் தான், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான் நீ செய்யணும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கினதோட மட்டும் இல்லாம ஆளுநர் செய்யாம வச்சிருந்த அந்த பத்து மசோதாக்களையும் உச்ச நீதிமன்றமே பாஸ் பாஸ் பண்ணுகிறேன் என்று சொல்லி அது போன வாரம் அந்த தீர்ப்பு வந்து ஒரு பரபரப்பை ஒரு மகிழ்ச்சியை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே சேர்ந்து ஒரு மாநில உரிமையை நிலைநாட்டக்கூடிய அந்த தீர்ப்பு எல்லாத்தையும் மகிழ்ச்சியை உண்டாக்குனது. அதே போல இந்த வாரம் ஹைகோர்ட்டு சாதி பெருமை பேசுறவங்களுக்கும் சாதி வெறி வெறியர்களுக்கும் ஒரு சரியான தீர்ப்பை ஒன்று கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்பை பத்தி முன்னாடியே பேசணும். அதாவது குறிப்பா அந்த சதா நாடார் என்ற ஒரு இயக்குனர், அவர் வந்துட்டு அவருடைய சாதி பெருமையை எந்த அளவுக்கு பேசுறாருன்னா, நீயா நானா கோபி சார் அவர்களு கோவப்பட்டு அவர்கிட்ட வந்து எதுக்கு இப்ப இந்த இடத்துல நீங்க சாதி பெருமை பேச வேண்டிய தேவை எதுக்கு வந்தது, எதுக்காக உங்க பேர் பின்னாடி நாடார் என்று பேர் பின்னாடி போட்டுட்டு இருக்கிறீங்க என்று கேட்டு கண்டிக்கக்கூடிய அளவுக்கு அந்த நீயா நானா நிகழ்ச்சியிலேயே பரபரப்பு ஏற்படுத்தினாரு. அந்த காணொலியை உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க.
சொல்றேன், என் பேர் சதா சார், ஓப்பனா சொல்றேன்.
இல்லங்க, இது இது எதுக்கு இப்ப பேசுறீங்க?
பாத்தீங்களா
இல்ல,
இப்ப
என்ன கேக்குறாரு
ஆனா
இது எதுக்கு பிரச்சனை?
பாருங்க, சதா நாடார்னு
நான் ஜாதி வச்சு இப்ப நான் சினிமா இல்லையே.
இல்ல இல்ல, அதான் இப்ப சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், பூராத்தையும் சொல்லிவிட்டீங்களே.
சொல்றாங்க. அப்போ உடனே அவரு நீயா நானா கோபி அவர்கள் அந்த நாடார்ன்றதுக்கு பீப் சவுண்ட் சத்தம் கே கொடுத்துட்டு தான் அதை வந்து வெளி ஒளிபரப்பே பண்ணியிருக்காங்க. சாதி பேரை சொல்வது தவறு என்று அவர் அங்கேயே கண்டிச்சும் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வந்த பிறகு அவர் வந்துட்டு நான் கோபி சாரை கண்டிச்சு ஒரு வீடியோவும் பதிவு போட்டிருக்காரு.
அவரை கண்டிச்சு பதிவு போட்டதோட மட்டும் இல்லாம ஒரு யூடியூப் சேனலுக்கு அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாருன்னு நீங்களே பாருங்க.
நாடாருங்கிறது வந்து என்னோட அடையாளம், புரியுதுங்களா?
பாருங்க, சாதி எது என்னோட அடையாளம், அது என்னோட பெருமை
அதுக்காக நான் சாதி வெறியம் கிடையாது. நான் அது என்னோட அடையாளம், என்னோட கலாச்சாரம்.
எப்படி இருந்தாலும் நாடாருங்கிறது
என்று
இதை நான் இவ்வளவு சொல்றேன்.
ஒரு ஜாதி இல்ல சார், எப்படி இருந்தாலும் நாடாருங்கிறது ஒரு ஜாதி பேர் தானே.
சொல்றாருங்களா? இப்படிதான் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு அந்த பேட்டியில.
ஜாதி பேர்.
இப்படி பேசி இது அது மட்டும் இல்ல, இதோட அவர் நிறுத்திடல. அந்த நீயா நானோட தலைப்பு, நீயா நானாவோட தலைப்பு என்ன? திரைப்படங்கள்ல சமூக கருத்துக்கள் பேசுவதும் அரசியல் கருத்துக்கள், அதுவும் சாதி படங்கள் எடுப்பது குறித்து, அதுக்கு சாதி படங்களுக்கு எதிர்ப்பாளர்கள் ஒரு பக்கம், ஆதரவாளர்கள் ஒரு பக்கம். அந்த தலைப்புலதான் இந்த சதா சதா நாடார் என்பவர், அந்த சதான்றவர் பேசினாரு. அது பேசிதான் இது சர்ச்சையானது. அங்க பேசும்போதும் சொன்னாரு, இந்த சாதி குறித்து படம் எடுக்கக்கூடிய மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், ப ரஞ்சித், இவங்க மூணு பேரை தான் அவர் வந்து முக்கியமா கோட் பண்ணி பேசுறாரு. என்ன பேசுறாரு? இவங்கெல்லாம் ப படம் எடுத்து தான் சாதி வன்முறை நிறைய இந்த சமூகத்துல நடக்குது, இதையெல்லாம் இவங்க இந்த மாதிரி எடுக்க கூடாது, அதனால நான் இதை எதிர்க்கிறேன் என்று சொல்லி கே பேசுறாரு. அதே இடத்துல வந்துட்டு அந்த வீடியோ நான் காட்டுறேன் பாருங்க. யூடியூப் சேனலுக்கு அவர் கொடுத்த பேட்டியில அவர் சொல்றாரு, அதாவது தற்பெருமை பேசி எடுக்கக்கூடிய படங்கள்லாம் எடுக்கலாம், அதனால தப்பே இல்லை, அதனால வன்முறை வரப்போறதில்ல என்று சொல்லி சாத் ஒருத்தர் வந்துட்டு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அந்த சாதிக்க சாதியினரால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க என்ற நடந்த கதைய, உண்மை கதைய, இப்ப கர்ணன், ப ரஞ்சித்தோட இந்த சார்பட்டா பரம்பரை, ப்ளூ ஸ்டாரு, இந்த படங்கள்லாம் வந்துட்டு அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எந்த அளவுக்கு சாதி ஆதிக்கத்தால பாதிக்கப்படுறாங்கன்ட்டு ப ரஞ்சித் படங்கள் எல்லாமே அதை தான் வந்து பேசும். அதே போலதான் மாரி செல்வராஜ் படமும் மாமன்னன் படம், ஒரு சேர்ல உட்கார்றதுக்கு எந்த அளவுக்கு அவங்க போராடுறாங்க என்பதை அந்த படம் பேசும். அதே போல வெற்றிமாறன் படம், அவரது வந்து அசுரன் படம் ஒரு அற்புதமான படம். அதுலயும் வந்து அந்த நிலத்தை மீக்க புடுங்கிறதுக்கு எந்த அளவுக்கு அந்த ஆதிக்க சாதியினர் வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்க என்று அசுரன் படம், வெற்றிமாறனோட அசுரன் படத்துல சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அந்த படத்துல மிக முக்கியமான ஒரு வசனம் இருக்கும். நீ சொத்து வச்சிருந்தா பிடுங்கிக்குவாங்க, நகை வச்சிருந்தா பிடுங்கிக்குவாங்க, உங்ககிட்ட பிடுங்காத சொத்து ஒண்ணுதான் கல்வி, அதை மட்டும் நீ விட்டு கொடுத்துறாத, நல்லா படிச்சு நீ ஒரு உயர் பதவிக்கு வந்து நீ வந்து எல்லாத்தையும் மதிச்சு நட, நீ உயர் பதவிக்கு வந்துட்டு நீ யார் மேலையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்ற ஒரு முக்கியமான சமூகம் சார்ந்த கருத்துக்களை ஒரு கல்வி என்ற ஒரு அவேர்னஸ் அந்த சிதம்பரம் என்ற அந்த பையனுக்கு ஆஹ் தனுஷ் அவர்கள் வந்து ஆலோசனை சொல்வதாக அந்த படத்துல வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி காட்சியெல்லாம் பாராட்டாம குறிப்பா இந்த மூணு இயக்குநர்களை மட்டும் சொல்லி இவங்களாலதான் வந்து சாதி வன்முறைகள் நடக்குது என்று சொல்லி பேசுவதோட மட்டுமல்லாம இவர் சொல்லக்கூடிய அந்த சாதி பெருமை பேசி எடுக்கக்கூடிய படங்கள், உதாரணத்துக்கு சின்ன கவுண்டர் படம், அந்த படம் முழுசுமே அந்த கவுண்டர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு எவ்வளவு உயர்வானது, அவங்க வந்துட்டு எப்படி வந்துட்டு மரியாதைக்குரியவங்களாக இருக்கிறாங்க என்று தான் சின்ன கவுண்டர் படம் பெருமையா கவுண்டரோட பெருமையை பேசி எடுத்திருப்பாங்க. அதே போல நாட்டாமைன்னு ஒரு படம், நாட்டாமை பாதம் பட்டால் வெள்ளாமை விளையுமடா பாடல் நான் எல்லாரும் கேட்டிருப்போம். அந்த படம் முழுசுமே ஒரு சாதி, ஒரு குறிப்பிட்ட சாதியோட பெருமையை பேசுற மாதிரி தான் அந்த படமும் இருக்கும். எஜமான், இது போன்ற படங்கள், சாதி பெருமை பேசுற படங்கள்ல கொம்பன், மருது, இந்த மாதிரி பல படங்கள். தேவர் மகன், தேவருடைய வாழ்க்கையில அவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு அந்த தேவர்ன்றவங்க அந்த மீசைக்கு ஒரு டைலாக் இருக்கும், அவங்க பெருமையை பேசி எடுக்கிறாங்க என்று சொல்லி இந்த மாதிரி சாதி பெருமை பேசி எடுக்கிற படம்லாம் தப்பே இல்லை, அதனால வன்முறை வரல என்று சொல்லி பேசியிருப்பாரு அந்த சதா என்பவர், அந்த இயக்குனர் பேசியிருப்பாரு. இது தப்பே இல்லைன்னும் போது ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் வந்துட்டு பெருமையா தான் தான் வந்து கௌரவமா வாழ்றத பெருமையா சொல்லி பேசும்போது ஒரு சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை அவங்களால வீதியில நடக்க முடியாம அவங்க நந்தன் ஒரு படம் வந்தது, அந்த படத்துல அவர் பஞ்சாயத்து கவுன்சிலர் ஆகி அந்த கவுன்சிலர் என்ற பதவியை கூட வகிக்க முடியாம எந்த அளவுக்கு அவர் அவமானப்படுறாரு, எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த உயர் சாதியினரால அவருடைய பதவியவே வேண்டாம்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வர அளவுக்கு அவங்க வந்து அந்த அந்த வெள்ளை சட்டை போட்டதுக்கே அவங்களால பொறுக்க முடியாது. நீ கவுன்சிலர் ஆனோன்னு வெள்ளை சட்டை போட்டுட்டியாடா என்று அந்த படத்துல வந்து கேட்பாங்க. இவங்க வெள்ளை சட்டை போடுவது அவங்களுக்கு வந்து ஒரு கனவா இருந்தது. அந்த அளவுக்கு இந்த மக்கள் வந்து அந்த வெள்ளை சட்டையை வந்து கொண்டாடினாங்க. அதே பக்கம் அந்த ஆதிக்க சாதியினர் வந்து அவங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்கு அந்த பதவியை பிடுங்கிறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணாங்க. அவரும் பாவம் போராடி பார்ப்பாரு. அந்த படத்துல கதாநாயகன் சசிகுமார் தான், அவர் தான் தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்த கவுன்சிலராக நடிச்சிருப்பாரு. அங்க வந்து அந்த படத்துல சா அந்த சாதியில இறந்துட்டாங்களாக்கா அதை ப புதைக்கிறதுக்கு கூட அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போய் தான் புதைக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையெல்லாம் இருக்கும். அது வந்து வெறும் படத்துல வச்ச காட்சிகள் மட்டும் இல்ல, அது வந்து இன்னும் இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய இன்னும் அந்த சால் தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்த அந்த கவுன்சிலர்கள் அரசியல் அதிகாரம் பெற்றும் அவங்களால சேர்ல உட்கார முடியாம, கொடியேத்த முடியாம, சுதந்திர தினத்தன்று கொடியேத்த சொல்லி விடாம இந்த மாதிரி அவங்களுக்கு மக்கள் பணி செய்ய சொல்லி விடாம அவங்களுக்கு நிதி ஒதுக்காம இன்னும் இது மாதிரி சாதி ஒடுக்குமுறைகள் இருந்துட்டு தான் இருக்குது. இத வந்து உரிமை சார்ந்தா அவங்க அனுபவிக்கக்கூடிய கொடுமைகளை எடுத்தாக்க இதனால்தான் வன்முறை வருது என்று சொல்லி அந்த சதா என்பவர் அந்த இயக்குனர் பேசுறாரு. அது இந்த மாதிரி இது ஒரு இயக்குனர் தான், ஒரு ஆள் பேசுனது தான். இவர் வந்துட்டு இந்த ஒரு வீடியோல மட்டும் இல்ல, அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜோ அல்லது ஃபேஸ்புக் முகநூல் பேஜோ போய் பார்த்தாக்க அவருடைய முழுக்க முழுக்க அவர் சாதி பெருமையை பேசுறக்கூடிய அந்த வீடியோக்கள் தான் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி நபர்களுக்கு தான் இன்னைக்கு வந்து ஹைகோர்ட் வந்து கொட்டு வச்சு இனிமே பேருக்கு பின்னாடி யாரும் சாதி பேர் போடக்கூடாது என்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு வெற்றிகரமான ஒரு புரட்சிகரமான தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீதியரசர்களுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கணும். இது மட்டும் இல்ல, இது மிக முக்கியமானது. நம்ம தாழ்த்தப்பட்டவங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். ஆனா பறையர் எழுச்சி மாதம் என்று அந்த இதையும் காட்டுறவங்களுக்கு பறையர் எழு அதாவது ஏப்ரல் மாசம் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தனால அதன் பிறந்தார் என்பதற்காக அதை மீன் பண்ணி பறையர் எழுச்சி மாதம் என்று அதை பெருமையா வந்துட்டு ஒரு ஒரு சிலர் வந்துட்டு பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாதி பெருமையை சாதி பேரை சொல்லி சாதி பெருமை பேசுறவங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து போய் யார் எங்கெங்கெல்லாம் சாதி பெருமை முகநூல்ல எழுதுறவங்களே இதுக்கெல்லாம் ஒரு சட்டத்திட்டங்கள் வகுக்கணும்னு அரசாங்கத்தையும் நீதி அரசர்களையும் இது வந்து ஒரு வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் வைக்கிறேன். அதே போல ஒன்றிய அரசாங்கத்துக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வி வச்சிருக்கு. நீங்க வந்து வக்பு திருத்த சட்ட மசோதாவுல இஸ்லாமியர் அல்லாத சமுதாயத்தை சார்ந்தவங்க வாரியத்துல வந்து பொறுப்புக்கு வரலாம் என்று சொல்லி திருத்தம் கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு சட்டத்தை இந்து அறநிலையத்துறையில ஒரு இஸ்லாமியரை கொண்டுட்டு போய் நீங்க நிர்வாகிகளா வைப்பீங்களா, உங்களுடைய கருத்து என்ன என்று சொல்லி ஏன் இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டுட்டு வந்தீங்க என்று சொல்லி ஒன்றிய அரசாங்கத்தை கே பார்த்து இன்று உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விக்கு ஒன்றிய அரசாங்கம் உரிய பதில் கொடுக்கணும். என்ன பதில் கொடுக்கறாங்க என்று பொறுத்திருந்துதான் நம்ம பார்க்கணும். இந்த வழக்கின் போக்கு எந்த அளவுக்கு போகுது என்று தொடர்ந்து நம்ம வந்து ஏற்கனவே இந்த வக்பு வாரிய ச திருத்த சட்டம் மசோதா குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியும் பண்ணியிருக்கோம். அந்த காணொலியை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அதையும் நீங்க பாருங்க. இன்னைக்கு உயர் உச்ச நீதிமன்றம் ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து சரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்றிய அரசாங்கம் என்ன பதில் கொடுக்குறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.